ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பண மூட்டையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்தேன். இதை தொட்ட பத்தே நிமிஷத்துல சரியாக நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்ட ஒன்று உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீருவேன் செல்லமே. உன் ஏக்கங்களையும் கண்ணீரையும் இந்த வராகி அம்மா அறியாமல் இல்லை. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் பொறுமையையும் நம்பிக்கையும் சோதித்த இந்த வராகி அம்மா இப்போது உன் கடமைகளுக்கெல்லாம் நீ செய்த விதத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு மன மகிழ்ச்சியோட சந்தோஷப்பட்டு உனக்கான பலனை வெகு சீக்கிரமாக உன் கைகளை ஒப்படைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த பண மூட்டையை தொட சொன்னேன். மனிதர்களுக்கு மனித பிறவி என்பது ஒரே ஒரு முறைதான். அதனால இந்த பிறவியை சந்தோஷமாக வாழ்றதுக்கு என்ன செய்யணும், எப்படிலாம் வாழலாம்னு யோசிச்சு வாழு. ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக இது சரியா வருமா செய்யலாமான்னு யோசிச்சு பக்குவமாக முடிவெடுக்க கத்துக்கோ. சில சமயம் நீ எடுக்கக்கூடிய முடிவில் பிழை இருந்தாலும் அதற்காக பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு விஷயத்தை சரி செய்ய முயற்சி செய்யும் போது, முடிவு எடுக்கும்போது அந்த அனுபவம் நிச்சயமா உன்னை இன்னும் புத்திசாலியாக பலமுள்ள வலிமையுள்ள ஆளாக மாற்றும். அதனால தவறு நடந்தாலும் சரியா நடந்தாலும் எல்லாவற்றையும் ஒரு அனுபவமா ஏத்துக்கிட்டு தைரியமா முன்னேறி போய்கிட்டே இரு. எந்த விஷயத்திலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி நீ தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது. எப்போதும் இறைபக்தி உன் மனசுல இருந்ததுன்னா, நீ என்னை நம்பி நடந்தினா நானே உன்னை சரியான பாதைக்கு கொண்டுட்டு போவேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல முறையில என் அருள் எப்போதும் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்படி செய்றேன். உன் மனசுல எப்போதுமே ஒரு சொல்ல முடியாத சோகம் இருப்பது எனக்கு தெரியும். ரொம்ப நாளா சிரிச்சுக்கிட்டே எல்லார் கண்ணுக்கும் அதை மறைச்சிக்கிட்டு நீ மட்டுமே அதை தனியாய் அனுபவித்தாய் அல்லவா? அந்த சோகத்துக்கு முடிவு கட்டும் விதமாக தான் உன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கேற்ற நல்லதை நடத்தி கொடுக்கும் விதமாக தான் இந்த வராகி அம்மா உனக்காக பண மூட்டையை கொண்டு வந்தேன். உன் பொறுமைக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரப்போகுது. உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. உனது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களே பார்த்து வியந்து வாயடைத்து போகும் அளவுக்கு உனக்கான வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் தரப்போறேன். உன் வீட்டில் வரக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளால உன் வாழ்க்கை துணையவே விட்டு பிரிஞ்சு போகணும், அவங்கள தொலைச்சிடணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா வாழ்க்கைனா குடும்பம்னா இல்வாழ்க்கைனா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் சண்டையும் பிரச்சனையும் வரத்தான் செய்யும். ஆனால் விட்டு கொடுத்து வாழணுமே தவிர எந்த காரணத்துக்காகவும் விட்டுட்டு விலகி போக நினைக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் சந்தேகப்படாமல் புரிஞ்சுக்கிட்டு அன்போட அமைதியோட விட்டு கொடுத்து அனுசரித்து வாழும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு இல்லாத, கவலைகள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையுமே செல்லமே.
வாழ்க்கை நல்லா இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, கவலை, கஷ்டம்னா உடனே ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைவதோ, அவங்கள பார்க்குறேன் இவங்கள பார்க்குறேன்னு மற்றவங்கள தேடி போகவோ வேண்டாம். உட்காந்து அமைதியாக யோசி, உட்காந்து ஒன்றா மனசு விட்டு பேசுங்க. அப்புறம் அதை எப்படி சரி செய்யணுன்ற முடிவு உங்களுக்கே புரிய வந்துடும். எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு வாழ்க்கை பலமுறை உன்னை சுட்டி காட்டினாலும் நீ என்னவோ அதை மனசளவில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. யாரையாவது நம்பி ஏமாந்து போகிறதே உனக்கு பொழப்பாகி விட்டுச்சு. இனிமேலாவது யாரையும் முழுசா நம்ப வேணாம். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை என்பதை புரிந்து கொள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களில் பல பேர் உன் குணத்துக்கு ஒத்து வராதவர்களாக, உனக்கு எதிரானவர்களாகவே இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்காத. எது எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் நீ எப்போதும் நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோட இரு. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நம்பகத்தன்மை மிகவும் அவசியம். எதுவுமே செய்யாம வாழ்க்கையை வீணாக்குவதை விட எதையாவது செய்யும்போது தவறு வந்தாலும் பரவாயில்ல, எதுவும் செய்யாம சும்மா உட்கார வேண்டாம். வாழ்க்கையை பயனுள்ளதாக, அழகானதாக, அற்புதமானதாக மாத்துறதுக்காக தப்போ சரியோ எதையாவது செஞ்சுக்கிட்டே இரு. உன் மனசு உள்ளுக்குள் இருந்து உன்னை ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை கத்தி போல குத்தலாம். அது இது அவங்க இவங்கன்னு எல்லாரை பற்றிய சிந்தனைகளையும் உனக்கு கொடுத்து துன்பத்தை உருவாக்கும் இயந்திரமாகவும் இருக்கலாம் அல்லது அதிசயமாகவும் இருக்கலாம். ஆனால் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியை நீ கற்றுக்கோ. நம்ம அவங்கள போல இல்லை, அவங்களுக்கு நம்மளை போல இல்லைன்னு உன் வாழ்க்கையை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காமல் உன் வாழ்க்கை எப்படி இருக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. உனக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா நானே உன் வாழ்க்கைக்கு எது நடந்தால் சந்தோஷமோ அதை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ எதற்காகவும் மன வருத்தம் கொள்வதோ மனம் உடைந்து போவதோ கூடாது. என்ன நடந்தாலும் அதை தாண்டி நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. இந்த பண மூட்டையை தொட்ட இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் வாழ்க்கையே மாறப்போகுது என் செல்லமே. இனி எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்தது போலவே உன் கைகளை நான் கொடுக்க போறேன். முதல்ல உன் மனசில் இருக்க பயத்தையும் கவலைகளையும் காற்றோடு காற்றாக கரைச்சி விட போறேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ ஒரே ஒரு படியை மட்டும் ஏறினா போதும். மிச்சம் நூறு படிகள் இருந்தாலும் உனக்காக அந்த நூறு படிகளுக்கும் முன்னால நான் போய் உனக்கான வாசற்கதவுகளை திறந்து வைப்பேன். அப்புறம் என்ன, நிச்சயமா நீ ஜெயிச்சிருவ, வெற்றி பெற்றிருவ. உன் பாதையில் தடங்களாக இருக்கும் அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய அடையாளமான பொறுமையை நீ எப்போதும் கையில வச்சுக்கோ. வெற்றி இன்னும் ஒரு அடி தூரத்துல தான் இருக்குன்ற நம்பிக்கையோட வேலை செய். கண்டிப்பா அந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடைய உழைப்பும் நிச்சயமாக உன்னை மாத்தும். உன்னை சோதிக்க வரும் ஒவ்வொரு பிரச்சனையும் நான் உன் கூட வச்சிருக்கிற நம்பிக்கையின் சின்னம். உனக்கு வரும் சோதனைகளை நினைத்து நீ துவண்டு சோர்ந்து போகாதே. எல்லாத்தையும் வெற்றிகரமாக கடந்து வர முடியும். என் வராகி அம்மா எனக்கு துணையாக இருப்பாங்கன்னு நம்பு.
உன் கண்ணீரின் ரகசியத்தை அறிந்த நானு அதற்கான பதிலை ஆசீர்வாதமாக திருப்பி கொடுக்க தான் போறேன். நீ எதை நினைச்சு கண்ணீர் விட்டியோ கவலைப்பட்டியோ அதை அனைத்தையும் சிறப்பாக சரி செஞ்சு உன்னை சீர்தூக்கி விடுவேன் என் செல்லமே. நீ எதுக்காக அழுகிறன்னு எனக்கு நல்லா தெரியும், எதுக்காக வருத்தப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. எதுவுமே நடக்காமல் இருப்பது தோல்வி அல்ல. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது மிக பெரிய அளவில் நடக்க தான் போகுது. நான் உனக்காக பெரிய பெரிய விஷயங்களை தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை புறக்கணித்த உலகத்தின் மனிதர்களின் முன்பாக நான் உன்னை உயர்த்தி காட்டியே தீருவேன். உனக்கான நேரம் வரும்போது இப்போது நீ நல்ல பேரும் புகழுமாய் பிரகாசிக்க போற. எந்த திசையும் தெரியாமல் நின்றால் நீ ஏன் பேரை மனசுல சொன்னினா போதும். எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கும் போதெல்லாம் இந்த வராகி அம்மாவின் நாமத்தை சொன்னினாலே நான் உனக்கு துணையாக இருந்து ஒரு நிஜமான முன்னேற்றத்தை கொடுத்துருவேன். உனக்கு திசை காட்டும் தீபமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை தரப்போறேன். உனக்கு சொந்தமாக இருந்த கனவுகள் நிறைவேறணும்னு எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும் அதையும் தாண்டி உனக்கான நல்லதையும் நன்மைகளையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை குறைத்து மதிப்பிடுபவர்கள் உன் கதையை முழுமையாக அறியாதவர்கள். ஆனால் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் தெரிஞ்ச இந்த வராகியம்மா உன் திறமைக்கும் மதிப்புக்கும் ஏற்ற நல்ல விஷயங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். நீ எவ்வளவு இருட்டான பாதையில் போனாலும், வாழ்க்கை எவ்வளவு இருள் நிறைஞ்சதாக இருந்தாலும் என் பாதுகாப்பு உனக்கு இருக்கும்போது நீ நிச்சயம் தோற்று போக மாட்டாய். உன் ஆன்மாவின் விதையாக நான் இருந்து நீ மனசுல நினைச்சதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருக்க போறேன். உன் உணர்வுகளை வலிமையாக்கி உயிரை எல்லாம் சரி செஞ்சு நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதமும் மன நிம்மதி கொள்ளும் வகையிலும் உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ போகும் பாதையிலெல்லாம் இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர்றேன். நீ எப்போதும் இழந்ததை பற்றி பேச வேண்டாம். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் ஆசீர்வாதம் அதையும் தாண்டி பல மடங்கு பத்து மடங்கு பெருசா இருக்க போகுது. உன் இதயத்துல எது சரி எது தவறு என குழப்பமாக இருக்காம அமைதியாக உட்கார்ந்து யோசிச்சினா எல்லா விஷயங்களிலும் தானாக தெளிவெடுக்கக்கூடிய முடிவு உனக்குள்ள வந்துடும். ஒவ்வொரு தடையையும் நீ இப்படிதான் உன் பின்னால தள்ளி விட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ கவலைப்படவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். கீழே விழுந்தா அடுத்து உடனே எந்திரிச்சு தூசியை தட்டி விட்டுட்டு நடந்து போக தயாராக இருந்தினா யாரும் உன்னை எள்ளி நகையாடவோ கேளனமோ ஏளனமாக பேசி சிரிக்கவோ கேவலமாக நடத்தவோ முடியாது. உன்னை மதிக்காதவர்கள் கண் முன்பாக உனக்கான மாற்றத்தை வரவழைச்சு உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கப் போறேன். நான் அமைக்கும் உயரம் மூலமாக நீ வெற்றியின் உச்சத்தை தொடுவாய் என் செல்லமே.
இனிமே நீ எதற்காகவும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். உன்னை குறைத்து மதிப்பிடுபவர்கள் உன்னுடைய திறமையை புரியாமல் இருக்கும் மனிதர்கள்தான். அவர்கள் முன்பாக நான் உனக்காக செய்கிற விஷயங்கள் நிச்சயமா உன்னையும் ஆச்சரியப்படுத்தும், அவர்களையும் பயப்படுத்தும். அந்த அளவுக்கு அவங்க உனக்கு தேடி வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும்படி உன் வாழ்க்கையை நான் என் பொறுப்புல என் கைகளில் ஏந்தி கொள்ள போறேன். எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் என் பாதுகாப்பு உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் உயிரை உணர்வாக்கி வலிமையாக்கி உன் பாதையையும் கூட தெளிவாக்க போறேன். எப்போதும் நீ இழந்ததை நினைத்து கவலைப்படாதே. நான் கொடுக்க போகும் ஆசீர்வாதத்தை நினைத்து சந்தோஷப்படு. உன் மனசுல எது சரி எது குழப்பம்ன்ற எண்ணமே வேண்டாம். அமைதியாக அடத்தை அனைத்தையும் கடந்து போக தயாராக இருந்தினா நீ எடுக்கிற முடிவு நிச்சயம் சரியாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில நீ நடந்து போகும்போது ஒவ்வொரு தடையும் பிரச்சனையும் வரும்போது உனக்கு பின்னால நான் கையை வச்சு தாங்கிட்டு இருக்கேன். நீ கீழே விழுந்தும்படி நான் விட்டுட மாட்டேன். நிச்சயமா உயர்த்தி காட்டுவேன்னு நம்பு. உன்னை மதிக்காதவர்களும் உன்னை சாதாரணமாக நினைச்சவங்களும் கூட இப்போது நீ ஜெயிக்கிறதா அதிர்ச்சியோட ஆச்சரியத்தோடு பார்க்க தான் போறாங்க. நான் அமைக்கும் உயரத்தை யாராலும் கணக்கிட முடியாது. இன்னைக்கு உன் பாதையில நீ தனியாக தவிப்பது போலவும் துணை இல்லாமல் கஷ்டத்தை போல தெரிஞ்சாலும் நான் உனக்காக கொடுக்க போற நாளைய நாள் நிச்சயம் உனக்கான நல்ல நாளாக இருக்கும். உன் துணிவை கண்டு வியந்துதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை யாருமே புரிந்து கொள்ள முடியாத போது நான் மட்டும் உன் உள்ளத்தின் சொல்லாத வேதனைகளையும் சொல்ல முடியாத ஆசைகளையும் உணர்ந்தவளாகவே இருக்கேன். கண்டிப்பா உன் உள்ளத்தில் இருக்கும் வேதனையை துரத்தி அடிச்சு நீ மனசுல ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நடத்தி தர்றேன். நீ எப்போதும் மனசுடைந்து பலவீனமாக இருக்க வேண்டாம். ஏன்னா மனசு உடைஞ்சு போச்சுனாலே நீ பலமுள்ள ஆளாக இல்லாமல் பலவீனமான ஆளாக மாறிவிடுவாய். இந்த வராகி அம்மா உன்னை இன்னும் வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால எப்போதும் தைரியமாக இரு. உன் குரல் உழைந்து உழைந்து குலைந்து போகும்போது என்ன செய்யறதுன்னு புரியாம நீ வார்த்தைகளால் தடுமாறும் போது தத்தளிக்கும் போது என் குரல் உனக்கு கேட்குமேன் செல்லமே. என்னை நோக்கி வா. உனக்காக அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தருவேன். நீயே கைவிட நினைத்தாலும் எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் உண்டு பண்ணி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். வெற்றி இனி மெதுவாக உன்னை வந்து சேரும். ஒவ்வொரு முறையும் நீ புதுசு புதுசா வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறுக்கு வரும்படியும் நிரந்தரமா வெற்றியா வாழும்படியும் இந்த வராகி அம்மா செய்றேன்.
யார் உன்னை காயப்படுத்தினாலும் அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா மற்றவங்க போட்ட விதைகளையெல்லாம் நான் கணக்கு வச்சிருக்கேன். நீ முன்னால் போய்கிட்டே இருந்தீனா அனைத்தையும் சரி செஞ்சு சீர் செஞ்சு உனக்கான விதையை வெற்றி விதையாக நான் போட்டு வளர்த்து உனக்கான கைகளில் சந்தோஷத்தை ஒப்படைப்பேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல விருப்பத்தையும் நான் குறித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இனி சரியான நேரத்தில் உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் கொடுத்துட்றேன் என் செல்லமே.